எப்பா.
ஆ சொல்லுமா.
எப்பா தூசியா இருக்கு வீட்டை எப்படி ஒட்டரை அடிச்சுட்டு தூக்கணுமா, தூத்துட்டு ஒட்டரை அடிக்கணுமா?
அது முதல்ல விளக்கமாறு எடுமா. விளக்கமாறை எடுத்து ஒவ்வொரு கம்பியிலையா இருக்க தூசியை மொதல் ஒன்று ஒன்றா தட்டணும். நீ தட்டுன பிறகு நல்லா வீடை தூத்துரு.
ஆ ஆ
தூத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த ஒரு செடி கூட இருக்கக்கூடாது. அப்புறம் நீ தண்ணியை ஊற்றி சர்ஃபை போட்டு நீ தேய்ச்சி நல்லா கழுவி விடுமா, வீடு பள பளன்னு ஆயிரும்.
ஆ சரிப்பா. ஆ நீ சொன்ன மாதிரியே செய்தான் பாப்போம்.
ஆமாம், முதல்ல சர்ப்பை போட்டுறாத. முதல்ல சர்ப்பை போட்டுறாத, முதல்ல தூக்கணும், அதுக்கப்புறம் சர்ப்பை போடணும்.
ஆ தூசி போன பிறகுதான் சர்ப்பு போடணும்.
சரியா?
சரி சரி.
சரி, டவுட் இருந்தால் ஃபோன் அடி என்னம்மா.
ஆ சரிப்பா சரி.
ஆ ஓகே.
ஆ
உண்மையிலே சொல்லுதேன்ல, அம்மாமார்கிட்ட கூட இப்படி பொம்பளையால் பேச மாட்டாளுவாப்ல. ஷை, எரிச்சலா இருக்கு எனக்கு. இப்பதான் அரை மணி நேரத்துக்கு முன்னால ஃபோன் அடிச்சா பருப்புக்கு எத்தனை விசில் வைக்கணும்னு.
நான் அப்படிதான் எங்க அப்பாட்ட கேட்டு தான் வீட்டிலேயே எதுவும் ஒன்று செஞ்சோம்னாலும் எங்க அப்பாட்ட கேட்டு தான் செய்வேன்.
ரொம்ப நல்ல விஷயமா, ரொம்ப நல்ல விஷயம். ஃபோன் தாரீங்களா? ரொம்ப நன்றி. புருஷன் வெளியே போயிட்டு வராங்கம்மா, புருஷனை அனுப்பி விடட்டுமா? உங்க அப்பாட்ட கேட்டுக்க.
பாய். இதை நான் கேட்க மாட்டேங்க, நீங்க போயிட்டு வாங்க.
நான் ஸ்பாட் எல்லாம் பார்த்துட்டேன். மணாலி போலாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏங்க எதுக்கும் ஒருக்கா எங்க அப்பாட்ட நான் கேட்டுக்கிட்டுதேன் எங்க போகணும்னு.
சூப்பரா இருக்கு இடம். நான் உன்கிட்ட என்ன சொல்லுதேன், நீ அப்பா அப்பான்னு அப்பா புராணத்தை பாடாதம்மா. நான் உன்கிட்ட சொல்லுததை நீ கேளு. எந்த இடத்துல ஃப்ளைட்லேருந்து நம்ம லேண்ட் ஆகுறோம், எந்த ஸ்பாட்ல போய் நம்ம போகிறோம்,
சரி ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிட்டு தானே.
ஹோட்டல் எங்கே புக் பண்ணுறோம், எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு அப்பாட்ட கேட்கணும்? நம்ம ரெண்டு பேரும் பர்சனலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்.
நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நான் பேசிட்டு வரேன் எங்க அப்பாட்ட போய்.
எப்படில நான் சொல்றதை நீ கேளுப்ல. ஏன் தான் இவ இப்படி அலைதாலும் எனக்கே தெரியல.
ஸ்டார்ட்.
எப்படில நான் குளு மணாலி போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே டிசைட் பண்ணிட்டேன். டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு ஓகே சொல்லிட்டானே டிக்கெட் புக் பண்ணிடுவேன்.
இப்படிலாம் நீங்க சொன்ன ஒன்னெல்லாம் முடிவெடுக்க முடியாது. நம்ம அப்பாட்ட ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிட்டுதேன்.
எப்படி எங்க பாரு, இப்போ நீயும் நானும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. நான் உனக்கு ஹஸ்பண்ட். நான் எடுக்கிற முடிவு தான்ல இது. நான் எடுக்கிற முடிவு தான். நான் எங்க போறேன்னா நீ என் பிறத்தால வர்றதுக்கு பழகு.
ஏங்க இப்ப பாருங்க, எங்க வீட்டுல எங்க அப்பா உங்களை தேர்ந்தெடுத்தனாலதான் நான் கெட்டுனேன். அதே மாதிரி எங்க அப்பா சொல்லதான் நான் கேட்க முடியுங்க, நீங்க சொன்னோன்னு நான் கேட்க முடியாது.
எப்படி எந்த இடத்துல இறங்கணும், எந்த இடத்துல ரூம் புக் பண்ணணும் நான் முடிவு பண்ணுவேன்னா உங்க அப்பா முடிவு பண்ணுவாங்களாப்ல?
நான் என்னன்னா எந்த இடத்துக்கு போகணும்னு எங்க அப்பாட்ட ஒரு ஆலோசனை கேட்டுக்கிட்டு தானே.
ஓஹோ, அப்ப இங்க இருந்து
அவங்களுக்கு இதே இடம் பிடிச்சிருந்தனா ஓகே தானே, இல்லைன்னா வேற இடம் நம்ம மாத்திக்கலாம்.
ஓஹோ, நான் என்ன சொல்றேன் உன்ட்ட, நம்ம எல்லாரும் இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போவாங்க. இப்போ பாம்பேல இருந்து நம்ம மணாலி போறோம்னு சொல்றோம். இந்த மணாலி பிளேஸ் உனக்கு ஏன் உனக்கு பிடிச்சிருக்கா நீ அதை பாருப்ல. உங்க அப்பா போயிருக்காரு.
ஏன் சேஃப் யாரு பாப்பா? நீங்க பாப்பீங்களா எங்க அப்பா பாப்பாங்களா? எங்க அப்பா தான் பாப்பாங்க.
கர்த்தரே, போ போய் பேசு போ.
நான் எங்க அப்பாவுக்கு போன் அடிக்கேன்.
ஹலோ எப்பா.
ஆ சொல்லுமா.
எப்பா நிவியே எங்கேயோ கூட்டு போறாங்களாம் ஹனிமூனுக்கு. அதான் எங்க கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ. எனக்கு அந்த பக்கம் போவா அந்த பக்கம் போவான்னு தெரியாம நான் உங்களுக்கு போன் அடிச்சேன்.
சரி, எந்த இடம்னு கேளு மருமகன்ட்ட.
எங்க போறீங்கங்க? பேர சொல்லுங்க, எனக்கு வாயில நுழைய மாட்டேக்கு.
மணாலி போறேன்னு சொல்லு உங்க அப்பாட்ட.
அப்பா கேட்டுச்சா?
ஆ, மணாலின்னு சொல்ல அந்த இடம் கிளைமேட் எதுவுமே சரி கிடையாது. அங்கே ரொம்ப மோசமான இடம்.
நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், இவி கேட்கவே மாட்டேக்காவ.
அதனால் நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி அப்படி போங்க.
பாருங்க, எங்க அப்பா சளி பிடிச்சிருன்னு சொல்லுதாவ. நம்ம அங்க போனா பிறகு ஹாஸ்பிட்டல் அங்க எங்கேயுமா லாந்த வேண்டியது இருக்கும்.
கொடைக்கானல் ஊட்டியிலெல்லாம் நல்லா இருக்கும்மா, குளு குளுன்னு உனக்கு நல்லா இருக்கும்.
அந்த சைடு நல்லா இருக்கும்னு.
அந்த கிளைமேட் உனக்கு ஒத்து போகும் பார்த்துக்க.
ஆ
அதனால மருமகன்ட்ட சொல்லு, டிக்கெட் எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு அவ்வளோத்தையும் மாற்ற சொல்லு. அப்பா எதுவுமே உனக்கு என்ன பிடிக்கும் அதாம்மா அப்பாவுக்கும் பிடிக்கும்.
சரிப்பா, நான் கிட்ட சொல்லி நான் முடிவை மாத்த சொல்றேன்ப்பா.
ஆ சரிம்மா, சரி, பார்த்து பார்த்து என்னம்மா.
ஆ சரி. ஆ சரி.
ஆ
ஊட்டி கொடைக்கானல் போவோம்.
இப்படி எவ்வளவு மொக்கையான உங்க அப்பா இடத்த சொல்லியிருக்காரு ஊட்டி கொடைக்கானல் சொல்லிட்டு.
நான் சின்ன வயசுல பார்த்ததுங்க, நான் உங்க கூட பார்க்க வரேனே.
இப்ப ஊட்டி கொடைக்கானலை விட மணாலி சூப்பரா இருக்கும்ல. ஃபால்ஸ் மேல இருந்து ஸ்னோ ஃபால்ஸ் ஆகும்.
சரி, அது அடுத்த வாட்டி போகலாம். அது அடுத்த வாட்டி அப்பா வரும்போதுல கூட்டு போங்க. அப்பாவும் புதுசா பார்த்த மாதிரி இருக்கும்ல.
யாரு உங்க அப்பா? நம்ம எல்லாம் நம்ம சேர்ந்து உங்க அப்பாவை கூட்டிட்டு போனோம்.
போவோம்.
அப்படியா? சூப்பர், நல்லா இருக்கும் போ.
இப்ப ஊட்டி கொடைக்கானல் போவோங்க ப்ளீஸ்ங்க.
ஏப்ல நீ எழும்பி போப்ல, சாய தலைவலிக்கு சாய் போட்டு வா போ.
சாயா போடணுமா?
உங்க அப்பாட்ட தான் கேட்க போறியா?
சும்மா காஃபி தான் எங்க அப்பா போட சொல்லுவாங்க. எதுக்கும் நான் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டா?
சரிம்மா, எனக்கு தலைவலிக்கு ஒரு இஞ்சி டீயை போய் போடு போ.
ஒரு நிமிஷம் எங்க அப்பாட்ட ஃபோன் அடிச்சுட்டு நான் கேட்டுக்கிடுறேன்.
ஆட கடவுளே,
எங்க அது ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்குங்க, அதனால காஃபி குடிப்போம்.
நீ இல்லையே, நீ இப்ப நீ கேட்கவே இல்லையே உங்க அப்பா கிட்ட.
இல்ல நான் உங்ககிட்ட சொல்லுதேன்,
நீ போன் அடி, உங்க அப்பாவுக்கு போன் அடி, ஸ்பீக்கர்ல போடு, ஸ்பீக்கர்ல போடு. நான் கேட்கேன், நான் பேசுறேன். ஹலோ ஹலோ மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மருமகனே, எப்படி இருக்கிய?
நான் நல்லா இருக்கேன் மாமா. நான் என்ன சொல்றேன்னா, மகளை வளர்த்துட்டீங்க, நல்லா செல்லம் கொடுத்து தான் வளர்த்துருக்கீங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒரு தலைவலிக்கு ஒரு டீ போடு அப்படின்னா எங்க அப்பா டீ போடது கூடாது, அது உடம்புக்கு நல்லது இல்ல, காஃபி தான் குடிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாளே.
அது வந்து காஃபி தான் உடம்புக்கு நல்லது. அதாவது டீ வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. என் பிள்ளைக்கு நான் வந்து சின்ன வயசுலேருந்தே டீ கொடுத்ததே கிடையாது. அது இஞ்சி டீ எல்லாம் குடிக்கக்கூடாது மருமகனே. அது எதுக்களிச்சிட்டு வரும் ஒரு மாதிரி. அதனால் எனக்கு பிடிக்காது, என் வீட்டுக்காரிக்கும் பிடிக்காது. அதனால் நீங்கள் இனிமேல் டீ குடிக்காதுங்க.
சரி, நான் என்ன சொல்லுதேன்னா மாமா, எனக்காக ஒரு இஞ்சி டீ போட சொல்லி சொல்லுங்க. நீங்க சொன்னா தான் அவர் செய்வார்.
கடையில வாங்கிக்கோங்கங்க. அதை போயிட்டு நான்
அதாவது குடிக்க வேண்டாம் மருமகனே, எதுக்கு நீங்கள் அவ்வளோ தொந்தரவு பண்ணுதிய? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடையில் போய் குடிங்க ஒத்தையில. அப்படி குடிக்கணும்னா அவன் உங்களுக்கு நல்லா காஃபி போட்டு தருவா சூப்பராக.
சரிப்பா அப்பா வைக்கேன்.
சரி, நீ காஃபி போட்டு கொடுத்துட்டு நீனும் குடி.
ஆ சரியா.
ஆ.
பிரியா,
ஆ வாங்கக்கா.
சரி, மொபைல்ல என்ன பார்த்துட்டு இருக்குதியோ?
சும்மா மாடல் மாடலா ஏதாவது சுடிதார் போட்டிருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ நீ நல்ல மீன் போட்டிருந்து பஜாரில் நல்ல நல்ல மீனாக பெருசாக இருந்துச்சு பார்த்துக்க.
நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. குதிப்பு குதிப்பு மீன் வாங்கினேன்.
என்ன மீன் வாங்கினா? குதிப்பா நல்லா இருந்துச்சாங்க?
சூப்பரா இருந்துச்சே.
எவ்வளோ இருக்கிறதுலே பழைய மீனாக இருந்தது அதுதான். 2 நாளைக்கு முன்னே அந்த மீன் தான் ஜாஸ்தி இருந்து.
நான் ஃபோன் அடிச்சேன் எங்க அப்பாவுக்கு, என்ன மீன் வாங்கலாமோன்னு. எங்க அப்பா உடனே குதிப்பு வாங்கு மக்கா நல்லா இருக்கும்னாங்க. எங்க வீட்டுல அதான் வாங்குவாவ எங்க அம்மா.
அப்படியே உங்க அம்மா அப்படிதான் அதை தான் வாங்கி வைக்க சொன்னாவளா?
ஆமா ஆமா.
நல்ல மீனாக எதுன்னு பாரு.
கதவை யார் தட்டுதா பார்த்துட்டு வரேன்க்கா.
ஆ.
யாரோ தட்டுதாவ.
என்ன ஐயா இப்படி உட்காந்துருக்க? உன் பொண்டாட்டி எது கேட்டாலும் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு தான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதா?
என்னத்தை செய்ய சொல்லுதீங்கம்மா? தலைவலிக்கு ஒரு இஞ்சி டீ போட சொல்லி சொல்லுதேன். அதுக்கே அவ என்ன சொல்லுதா, எங்கள் அப்பா காஃபி தான் குடிக்க சொல்லி சொல்லுதாங்க. அங்க கடைக்கு போச்சு, துணியை துவைக்க போனா போய் சர்ஃபை வாங்கிட்டு வாங்கன்னு மொட்டையா சொன்னான்.
ம். ஆ.
சர்ஃப் எக்ஸல் நானும் என்னது சர்ஃப் எக்ஸல் சர்ஃபா அதை வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்.
அவ சொல்லுதா எங்கள் அப்பா டயர்டு சர்ஃபு போட்டு தான் துவைக்கணுங்க அப்படிங்க.
அப்பா போய் அப்பா வீட்டில் போய் இருந்து எல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே?
ஏம்மா என்னத்தம்மா செய்ய சொல்லுதா, எனக்கே ஒன்றுமே விளங்கலை,
அவளை இங்கே கட்டி கொடுத்துருக்கா இல்லை அங்கே கட்டி கொடுத்துருக்கான்னு தெரியலையே.
எனக்கே தெரில.
ஆ.
சரி கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாதம் ஆகிட்ட வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போவோம், மணாலி போவோம் அப்படின்னா எங்கள் அப்பாட்ட கேட்கேன்னு சொல்லிட்டு அவ அப்பாட்ட கேட்கா. அவங்க அப்பா குளி மணாலிக்கெலாம் போகக்கூடாது, ஊட்டி கொடைக்கானல் தான் போகணும் அப்படின்ட்டாராம்.
ம். ஐயா அப்பா சொல்லுதான் அப்போ நீனும் கேட்ப போல.
ஆமாம், மீனை வைக்கா கடைக்கு போகிறா, பிள்ளைச்சோர மீனை வாங்கி குழம்பு வையின்னேன், என்ன தப்பு இருக்குது? அவ போய் எங்கள் அப்பா பிள்ளைச்சோர மீனெல்லாம் வாங்கக்கூடாது, குதிப்பு மீன் தான் வாங்கணும்னு சொல்லுதா.
ம்.
நான் இப்போ இனிமேல் இவளை நான் எப்படி திருத்த, நீங்களே சொல்லுங்கள். பாத்திரம்
உனக்கு பிடிச்சதை தான் நீ வாங்கி வீட்டில் வைக்க முடியும், செஞ்சு சாப்பிட முடியும்.
நீங்கள் தான் அவளுக்கு ஆலோசனை கொடுக்கணும், ஏம்மா நீ எப்படி இருக்கணும்னு சொல்லி.
அவளை கூப்பிடுங்க, பேசட்டும் அவளை.
பிரியா
ஆ
பிரியா அம்மா கூப்பிடுதா பாரு, அப்பா கிட்ட கேட்டுட்டு தான் வருவியா?
அவகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நான் வாரேன்.
சரி, ஒரு நாளையில 24 மணி நேரம் பொண்ணு புருஷனும் இருக்கான் வீட்டில், 20 மணி நேரம் அப்பா கிட்டே பேசி நேரத்தை செலவிட்டுறாதீங்க, வாங்க.
நீ ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கறதே அப்பா கிட்ட பேசுறதுக்கு தான் போல.
அதுதான் நினைக்கேன்.
ஆமாம்.
எங்க அப்பா லீவ்ல இருப்பாவ. இன்னைக்கு சண்டே. அதுல எங்க அப்பா கிட்ட நான் நிம்மதியா பேச விட மாட்டீங்களோ நீங்க? என்ன
சரி வாப்ல, ஏ இங்க வா,
எந்நேரம் அப்பா அப்பா ஒரு புருஷனையும் கவனிக்கிறதுக்கு உண்டான வழி இல்லை. எப்போ பார்த்தாலும் அப்பாட்ட கேட்கணும் அப்பாட்ட கேட்கணும். அவ வரட்டுங்க.
என்ன சொல்லுங்க.
என்னம்மா அவனுக்கு பிடிச்ச மீனை சொல்லியிருக்காமல, நீ அதை வாங்கி வைக்க வேண்டியதானே?
எனக்கும் பிடிச்சது நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம்ல.
அதை நீ தனியாக வாங்கிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ போல.
ஆமா, அவைய ஒரு நேரம் சாப்பிடுவாவ. அதுக்காண்டி நான் வந்து அவைகளுக்கு ஒரு கிலோவும் எனக்கு கால் கிலோவும் வைக்கேன்.
அவன் ஒரு நேரம் சாப்பிடுதா அது கொஞ்சம் திருப்தியாக சாப்பிடுவாம்ல. ஆ, எப்போ பார்த்தாலும் அப்பன் அப்பா அப்பான்னு என்ன உனக்கு தான் விசேஷமான அப்பா இருக்காங்களோ? ஆ, இல்லை தெரியாம தான் கேட்கேன்.
கேளுமா கேளு, நாக்க பிடுங்கிட்டு
கல்யாணம் முடிச்சுக்கிட்டு
அதான்
வந்திருக்க.
அதான் உங்க வீட்டுக்காரர் சீக்கிரம் தூக்கி விட்டே போல உங்க மகனுக்கு பாசத்தை கொடுக்காம.
ஆ
எங்க அப்பா எனக்கு பாசமா தான் இருக்காவ, இருக்கதான் செய்வாவ.
அவரு உடம்பு சரியில்லாம இருந்தாரு, அதெல்லாம் போயிட்டாரு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஆமா, நீங்களே தூக்கி விட்டுருப்பிய.
ஆண்டவர் அழைக்க அழைக்க போய்கிட்டே தான் இருக்கணும்.
நீங்க பாசமா வச்சிருந்தேன்னா எங்க மாமா எங்க போயிருப்பாவ, நல்லாதான் இருந்திருப்பாவ.
ஆமா, பாசமா இருக்க. நீ உன் புருஷன்கிட்ட என்ன பாசமா இருக்க?
ஆமா, என் புருஷனை நான் அப்படி தூக்கி விடலத்தே சின்ன வயசுலயே.
ஆமா,
நான் உங்ககிட்ட சொல்லட்டுமாமா, உலகத்துல இவ்வா அப்பனை போல எவனுமே கிடையாது.
கேஸ் கொடுத்து போடுவேன். அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளதான் இருப்பே ஜெயிலுக்குள்ள.
என்ன பூச்சாண்டி காணிக்கியோ கேஸ் கொடுத்தா இருந்தாலும் நாங்க பயந்துருவோம் அப்படின்ட்டு.
ஆமா, அதான் ரெண்டு எலும்பு தான் இருக்கு, அதனால நீங்க அதுல ஓடி வந்துருவீல்ல.
ஆ ஏ அம்மா,
வாயை மூடிட்டு இருந்துட்டா எங்க அம்மாவை பத்தி ஓவரா பேசிட்டு இருக்காத.
உங்களால வர முடியாதுங்க, உங்களால வர முடியாது பத்தி இல்ல, அந்த கம்பி அறுத்தா கூட வர முடியாது.
வாயை மூடு, வாயை மூடிட்டு ஒழுங்கா இருந்துக்க. எங்க அப்பாவை பத்தி எங்க அம்மாவை பத்தி ஒழுங்கா பேச பழகிக்க.
ஆமா, உங்க அம்மா மரியாதை கொடுத்து எங்க அப்பாவுக்கு பேசணும்னா மரியாதை கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க
உங்க அப்பனை சொன்னாங்க
என்ன மரியாதை?
முடியாது.
பிள்ளைய வளர்த்துருக்கான், பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கான். என்ன லட்சணத்துல இவனையும் போய் பொண்ணை பார்த்து நம்ம கட்டிட்டோம் பாரு.
அதான் சொல்லுதான்ல, அதை தான் சொல்லுதேன்.
சை, புருஷனுக்கு எப்படி கீழ்ப்படியணும், மாமியாருக்கு எப்படி கீழ்ப்படியணுங்கிற ஒரு அப்பன் சொல்லி கொடுக்கல.
இதுல இவிய அப்பா வந்து எடுத்து யார் தெரியுமா?
ஆ
அந்த சர்ச்சிலே ஒரு பெரிய மெம்பரா இவிய அப்பா.
ஆமா, ரொம்ப மெம்பரா இருந்திருப்பாரு.
ஆமா,
அப்பா அங்க உள்ளது எல்லாம் அப்பா இதே மாதிரிதான் இருந்திருக்கும்.
பிறகு என்னத்த செய்ய சொல்லுதீங்க?
ஆமா
நல்ல கமிட்டி மெம்பர் அப்படின்னு சொல்லி பொண்ணு எடுத்தா அவர் பொண்ணு தான் கெட்டணும்னு சொல்லி உன்கிட்ட பேசி எடுத்து பொண்ணை கட்டிட்டு வந்தா தொட்டதுக்கெல்லாம் அப்பாவுக்கு போன் அடிக்கா.
ஆமா,
எங்க வெளியே போனோம் அப்பாவுக்கு போன் அடிங்க, தக்காளி வாங்கணும் அப்பாவுக்கு போன் அடிங்க, வெங்காயம் வாங்கணும் அப்பாவுக்கு போன் அடிங்க. அந்த மனுஷனுக்கு ஒரு அறிவு இருக்காமா? ஏமா நீ கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சு, உன் குடும்பத்தை பாரு, உன் மனைவியை பாரு, உன் பொண்டாட்டியை உன் பிள்ளைய பாரு அப்படின்னு சொல்லுதார். அது சொல்ல மாட்டார், அதை சொல்லவே மாட்டார்.
அவர் என்ன மனுஷன்.
மருமவனே டீ இஞ்சி டீ இருக்குல்ல, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல் மருமவனே.
ஆமா
காஃபி தான் குடிக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. காஃபி உடம்புக்கு நல்லதுன்னு இவர் கண்டாரு போல கூகுள்ல சர்ச் பண்ணி.
ஆமா, சும்மா போட்டுக்கிட்டு
ஆளும் இருக்கிறது 3.5 புட்டுல இருக்காரு, பேச்சு மட்டும் 7.5 அடிக்கு பேசுறாரு. வரட்டுன்னு வச்சிருக்கேன் ஒரு நாள் நான் நச்சு நாளா மடிச்சு பாக்கெட்ல வச்சிடலாம்னு நினைச்சிருக்கேன்.
பிள்ளை வளர்த்துருக்கான், பிள்ளை லட்சணம் மாட்டு. சை,
உடுமா உடுமா, டென்ஷன் ஆகாத, நீயாவது போய் ஒரு இஞ்சி டீயை போட்டு தாமா.
தெரியாதனமா கட்டிட்டம்மா இவளை.
உடுமா உடுமா, இஞ்சி டீயை போடுமா.
சி, இவெல்லாம் உனக்கு பொண்டாட்டி வந்து கிடச்சது எனக்கு பெரிய தலைவலியா இருக்கு.
உங்க அப்பா கிட்ட நீ போன் அடிச்சு கேட்டுற மாட்டியே இஞ்சி டீ போடணுமான்னு. தயவு செய்து ஒரு இஞ்சி டீயை போடு.
பிரியா,
வாங்கக்கா.
என்ன பிள்ளை ரொம்ப சத்தமா இருந்துச்சு?
ஆமா, இவையே கிடந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே எங்க அப்பாவை ஏசிக்கிட்டே இருந்தாவ. நான் அதான் குடு குடுன்னு கொடுத்துட்டேன்.
விடாதானே உங்க அப்பாவை ஏசுனா நீ விடவே செய்யாத.
அவன் ரெண்டு எலும்பு வச்சுக்கிட்டு எங்க அப்பாவை இவ்வளவு அறுப்பா இருக்காவ, நான் விடுவானா?
உங்க அப்பா எதுக்கு ஏசணும்? இவியலுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
எங்க அப்பா வந்து எல்லா விஷயத்துலயும் மூக்கு நுழைக்காவ அங்க. எங்க அப்பாட்ட கேட்டு செய்யாம நான் யார்கிட்ட கேட்டு செய்வேன்?
யார்கிட்ட கேட்க முடியும்?
ஒரே மொவானா அப்ப இவிய பேச்சைவே நான் கேட்டுட்டு இருக்க முடியும்?
ஆ, நீ அப்படியெல்லாம் ஒண்ணுமே விடவே செய்யாதானே. இவிய சொல்றாவ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீ விடவே செய்யாத. நீ உங்க அப்பாட்டே கேளு. இப்படியெல்லாம் சத்தம் போடுறாவன்னு உங்க அப்பாட்ட சொன்னியா?
அவியலும் தேர்ந்ததுல ஆடுதாவ. எனக்கு அதுதான் இப்ப பிடிக்கல. அவன் இவன் பேசுதாவ எங்க அப்பாவை. ஒரு நாள் இருக்கு அவிய.
அவன் இவன் பேசுற போதெல்லாம் நீ அதில் வாயை உடச்சு விட்ற வேண்டியது தானே.
அதான் எங்க அப்பாவை அறுக்க போறாங்களாம். அதான் இவிய அம்மையா அறுத்தானே.
ஆமா, அந்த பொம்பளை ரொம்ப மோசமான பொம்பளை பார்த்துக்க.
அவ அழகா காட்டி காட்டி கொடுக்காவ.
அந்த பொம்பளை பார்த்துக்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லேன்னா, ஒரு நாள் அந்த பொம்பளைட்ட 100 ரூபா வாங்கியிருந்தேன் பார்த்துக்க.
கொடுக்கட்டும்.
அப்போ நான் மாம்பழம் வாங்கிட்டு நின்னேன் கடையில். அப்போ மாம்பழம் வாங்கிக்கிட்டு நிற்கும்போது பைசா இருக்குன்னா தாண்டி கேட்டுச்சா. நான் இப்போ என்கிட்ட பைசா இல்லை, என் மொபைலில் தான் இருக்குது, ஜிபேயில் இருக்குது, ஜிபே உங்கள்கிட்ட கிடையாதுல்ல, நான் பிறவாட்டி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே படான்னு ஒரு வார்த்தை சொல்ல, நான் வாங்கி வச்சிருந்த மாம்பழத்தில் 3 மாம்பழத்தை பார்த்து தூக்கிட்டு வந்துட்டு பார்த்துக்க. வீட்டில் வந்து சொல்லுது, அதை 100 ரூபா நீ தரணும்ல, அதில் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க.
மாம்பழம் தின்னு தின்னு உடம்பு வைக்கிறதா பாருங்க, தரேன்னு தின்னுருட்டி.
ஆமாம் பிள்ளை, அது அதனால அந்த பொம்பளை கேரக்டரே நல்லாவே கிடையாது பார்த்துக்க.
அன்னைக்கு அப்படிதான்க்கா அவிய டீ கேட்டாவ. நான் சொன்னேன் எங்கள் அப்பாட்ட ஃபோன் அடித்து கேட்டுட்டு என்னது போடணும்னு கேட்பேன்.
ஆ,
ஏன்னா எனக்கு வந்து காப்பி தான் பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க.
அவன் உனக்கு பிடிக்க தானே பண்ணி கொடுக்க முடியும்.
அப்போது ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பாத்திரத்துக்கு நம்ம செய்ய முடியும். அன்னைக்கு சொல்லுதாவ மீன் குழம்பு வச்சதை வந்து அவனுக்கு 1 கிலோ வாங்கி வைக்கணுமா, நான் 1/4 கிலோ வாங்கி திங்கணுமா?
அவன் 7 பாத்திரத்தையும் இந்த பொம்பளையா வந்து கழுவி தரப்போகுது.
ஏற்கனவே இப்படி விரிஞ்சு போய் தானே பிள்ளைய பெற்று வச்சிருக்காவ. அப்புறம் ஏன் 1 கிலோ திங்கணும்?
ஆமாம், நீ
ஆளுக்கு 1/4 கிலோ வாங்கினா சரின்னு சொல்லாது, தனித்தனியாக நான் குழம்பு வைக்கணுமா? எனக்கு இதே அடுப்படியிலே நிற்கிறதுக்கா வேலை எனக்கு.
அதான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி இல்லைன்னு உன்னை கூட்டிட்டு வந்து வேலை செய்யறதுக்கு வச்சிருக்கோம்.
ஒத்த மனுஷு தானே, ஒத்த மனுஷு தானே, புருஷனும் கிடையாது, ஒரே மொபைல் தானே. அப்படியே போட்டு போட்டு ஊத்தி ஊத்தி செம்பு கிழங்கா குடிச்சுக்கிட்டே இருக்குக்கா.
கடும் காப்பியா?
வயிறா வயிறா பானை கலரா தெரியல.
காப்பியை குடிச்சு குடிச்சு தான் அது எலும்பா போயிட்டுன்னு நினைக்க எல்லாம் மோண்ட கொடுக்குது.
கடுங்காப்பி குடிக்கும் நம்ம சொல்லுதோம், சோறு சாப்பிடாம அந்த காப்பி குடிக்க ஆள்கள் வந்து பலவீனம் இல்லை, அதாவது நல்லா பலமா இருக்கு.
அது ஒல்லியா இருந்தா
என்னன்னா உளுந்த வடை, உள்ளி வடை, பச்சி என்ன உண்டு 5 4ன்னு இவ்வளோ பெரிய காப்பி டம்ளர் இருக்கு.
இதுக்கு முகம் வருமானத்தை வச்சு தானே திங்குது.
ஆமா, வந்தவொடனே தான் அவைய பாட்டு சட்டையை கழட்டி போட்டால் தான் ஓடி போய் கையை விட்டு எடுத்துறதா அவள ரூபாவை. மொமெண்டன் கேட்கே செய்தாவ. நம்ம தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். முழிச்சோம்னாக்கே இருந்தாலும் உடனே
வேற மாச வருமானமும் அதே தின்னு காலி பண்ணிடுறோம்.
பங்கும் அவளுக்கு கொடுக்கணும். இதுல இலைய வேற அனுப்பி வைக்கான்னு சொல்லியிருந்தாவ. அது எங்க தான் போதோ தெரியாது. நல்லா திங்கிக்கான உடம்பு தான் வைக்க மாட்டேக்கு.
அது புத்திக்கு தான் உடம்பு வைக்க மாட்டுக்கா இருக்கும்.
உடம்பு புத்தி சூது புத்தி.
நீ விடவே செய்யாத, எதுலையுமே இறங்கி போயிடாதானே.
மாமனாரும் இவிய தான் கொண்டிருப்பாவன்னு நினைக்கேன். மாமனாரையும் இவிய தான் கொண்டிருப்பாவ.
இம்மா செய்யவும் செஞ்சிருக்கோம், அந்த பொம்பளை செஞ்சிருக்கோம்ப்பா.
இப்படி அங்கே எங்கேயுமா வாழ்ந்ததுக்கு. ஆமா செஞ்சிருக்கோம். அவரு உடம்பு சரியில்லாம செத்து போயிட்டாவலாம். அந்நேரத்துல பார்க்காம கொண்டுவிட்டு
உடம்பு சரியில்லாத போது பார்க்காம போட்டுட்டு.
நல்லா சொத்து சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கீங்க மாமா. ஆனா அவிய ஊர் பட்டத்துக்குலாம் கடன் வாங்குவாவ. என் மாமனுக்கு பாக்கிறதுக்காண்டி வாங்கல, தூக்கியே விட்டுட்டாவ போங்க.
சரிதான், நீ கவனமா இரு. நீ அவியகிட்ட ரொம்ப உஷாரா இரு. மொவன் அந்த தலையாட்டி பொம்மை ஆனாங்க ஆட்டிக்கிட்டே இருக்குதுல்ல, ஆட்ட விடாம நீ பாத்துக்க, சரியா?
அது நான் பழத்தொழியாவ தின்னவே வாசல்ல போட்டு வழுவி உழுந்து சாவுன்னு சொல்லி போட்டுற மாட்டேன். சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க, வரட்டும்.
அது சரி, சரி வாரேன். என்ன?
ஆ,
என்ன பிள்ளை மூஞ்சியும் முறையும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
எங்க அப்பா வராங்களா, போய் கூட்டிட்டு வாங்க ஸ்டேஷன்ல.
நான் என்னத்துக்கு போய் கூட்டிட்டு வரணும்? நான்லாம் போக மாட்டேன். உங்க ஐயாவுக்கு என்ன வழி தெரியாதோ? வாய் மட்டும் இது வேற இது வேற பேசுவாரு.
இது என்ன பேச்சு?
அது பண்ணாத இது பண்ணாத, அங்க வாங்காத இதை வாங்காத, இதை செய்யாத அதை செய்யாத, வாய் வேற கிளியே கிளியே பேசுவாரு. என்ன பேய் தொலைதேன். ஊர்ல இல்லாத அப்பனை கிழிப்ப பெத்து விட்டுருக்கான் பிள்ளைய.
நான் நடக்கதே வேறலாம் என் பேச்சு கேட்கலனா.
வாங்க வாங்க வாங்க, நடங்க மாமா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மருமவனே.
ட்ரெயின் ரொம்ப லேட் ஆயிட்டோ?
என்னம்மா என்னம்மா நல்லா இருக்கேன்.
வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
என்ன இதில் கொஞ்சம் பண்டம்லாம் இருக்குது சாப்பிட.
ஆ ஆ சரிப்பா.
அப்புறம் இதில் இந்த துணி கேட்டால இதில் துணியெல்லாம் இருக்குமா.
சரி உட்காருங்க உட்காருங்க ஃபர்ஸ்ட். ஆ
அப்புறம் ஊறுகாய் போட டப்பா இல்லைன்னா பார்த்தியா, இங்கே உள்ள டப்பா எனக்கு பிடிக்கலப்பான்னுட்டு இது நம்ம வீட்டில் இதில் தானே போட்டு வைப்போம்.
ஆ வாலி. ஆ
என்னங்க மருமகனை இதில் நீங்கள் ஊறுகாய் போட்டு வைங்க.
ஆமா
வேற மிக்சி அரைக்க கப்பு உனக்கு இங்கே பிடிக்கலன்னாலாம் மூடி, அதை நம்ம
எங்க வீட்டில் டப்பாவே இல்லையா?
ஆமா.
வீட்டில் உள்ள மூடியே தூக்கிட்டு வந்துட்டேன்.
சரிப்பா சரி. அந்த கவருக்குள்ளே போடுங்க, இங்கே வைங்க.
ஆமாம்
ஏன் அந்த மூடி இருந்தனா நான் மூடி வாங்கி தருவேன்ல.
மருமகனை நீங்கள் 1000 சொல்லலாம், ஆனால் எங்கள் வீட்டில் புழங்குன மாதிரி இங்கே இருக்காது. வெங்காயம் கூட இங்கே சரியில்லை, என் பிள்ளைக்கு அது பிடிக்கலை. இந்த பாருமா 2 வெங்காயம் கூட வாங்கியிருக்கேன்.
ஆ சரிப்பா.
என்ன
இந்த 10 ரூபா வெங்காயம் கூட உனக்கு பிடிக்கும் போல.
அது
450 ரூபாய்க்கு ஸ்டீல் கூட வாங்கி தந்திருக்கேன், அது பிடிக்கல போல.
அது எல்லாம் ஒழுகுதுங்க ஒரு மாதிரி கேப்ல சின்ன வெங்காயம்லாம் உழுது.
அது வந்து மருமகனை 10 ரூபா 20 ரூபா மேட்ரு இல்லை, அவளுக்கு பிடிக்கணுமா அதுதான் மேட்ரு. இங்கே உள்ள சப்பாத்தி கட்டை நல்லா இல்லைன்னு பிள்ளை ஃபோனில் அழுதுச்சு. என்ன பாருங்க எங்கள் வீட்டில் உள்ள சப்பாத்தி.
அவிய சில்வர்ல வாங்கிட்டு வந்திருக்காவ, அதை கழுவி கழுவி உருட்ட முடியுமா? இதுதான் நல்லா இருக்கும்.
ஆமாம், அது மட்டும் இல்லை, வீட்டில் யூஸ் பண்ணுற கறி துணியே பிள்ளைக்கு இங்கே பிடிக்கல. என்னம்மா இது? என்னம்மா எல்லாம் உள்ளே எடுத்து வை.
ஆ வைங்கப்பா வைங்கப்பா.
சரி, நான் என்ன சொல்லுதேன், உங்க அப்பாவுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா கேட்டு வச்சுக்க. டீ உடம்புக்கு நல்லது இல்லல்ல,
பழுதா வாங்கிட்டு வாங்க. என்னாலும் அதே தானே குடிப்பாவ, புதுசா குடிக்கட்டும்.
பழுதா உடம்புக்கு நல்லதா?
அதுதான் ரொம்ப நல்லது மருமகனே, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்படியா?
ஆமாம்
சரி, உங்க அப்பா கிட்ட கேட்டுக்க என்ன ஃப்ளேவர் ஃபலுதா பிடிக்கும்.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எங்க அப்பாவுக்கு பிடிக்கும், அது வாங்கிட்டு வாங்க.
அப்படியா?
பார்த்தீங்களா, எனக்கு கேட்காம எனக்கு என்னது பிடிக்கும்னு என் மகன் எப்படி டக் டக்குன்னு அடிக்க பார்த்தீங்களா.
சரி, நான் போய்
வளர்த்த வளர்ப்பு அப்படி.
வாங்கிட்டு வரேன்.
என்னம்மா இவர் மோரையே சரியில்லை.
அவிய மூஞ்சே அப்படிதான்ப்பா. ஏமா அதை பார்த்து எதுக்கு கெட்டி வச்சாச்சு. இனிமே குப்பையை கொட்டணும்லாப்பா, கொட்டிட்டு வாரேன் அவ்வளோதான்.
ஏம்மா அப்படி பேசுதா? உன் மாமியார் அந்த பொம்பளை எதுவும் சொல்லிச்சா?
ஆமா அவிய சொன்னாங்கன்னா இப்ப என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறது இல்லை, எதுன்னு சொல்லிட்டு போறாங்க.
ஏதாவது சொன்னாவன்னா சொல்லு. 4 தட்டு முதல்ல அதை தட்டி வைக்கணும்.
எங்க தட்டினாதான் எல்லாம் உளுந்துருமே எலும்பு.
வீட்டில் நம்ம கட்டி கொடுத்தோம்.
அவியல்ல கூட ஓரளவு நம்ம செஞ்சு நம்ம ஃபேமிலிக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா இது நான் விடுவானா அப்படின்னு விடாப்படியா பிடிச்சிட்டு இருக்கு.
அது எத்தனை காலம் என்ன இருக்க லட்சணத்துக்கு 2 வருஷத்துல போயிட்டுன்னு வையான்.
இப்ப 2 வருஷம்லாம் நினைக்காதியப்பா, 2 மாசம் சொல்லுங்க.
ஆ சரி, அது போயிட்டுன்னா உனக்கு நல்லது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
இவர் பழுதா வாங்க போன ஒரு 4 மணி நேரமாக இவர் பழுதா இவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரா?
அப்படி பண்ணணும். அப்ப அப்படி நேரம் ஆகட்டும். ஏன்னா நான் சொல்லுவேன் பிறகு பருப்பு கம்மியா இருக்கு, இல்ல ஃப்ளேவர் கம்மியா இருக்குன்னு சொல்லுவேன்ட்டு மெதுவா வருவாரு. வரட்டும்.
ஃபலுதா கடை மூடி இருக்கு, அதனால நம்ம குரு குருப்பா ஹோட்டலுக்கு போய் ஃபலுதா குடிச்சிட்டு வருவோம் வாங்க.
அப்படியே மருமகனே பெரிய ஹோட்டலா?
ஆமா,
சின்ன ஹோட்டல்லலாம் நான் அவங்க போனதில்லை. பிள்ளைய நான் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. பெரிய ஹோட்டல்லாம் நான் போயிருக்கோம்.
அப்ப அங்க போனா ஓலா புக் பண்ணுங்க.
இங்க இருந்து 5 நிமிஷம்தான்.
ரொம்ப தூரமோ? 5 நிமிஷம் ஆகுமா?
அடி எவ்வளோ நேரத்துல இருந்து வந்திருக்காவ ஊர்ல இருந்து.
ஐயோ, அது முட்டி வலி ஆயிட்டு மருமகனே. ரொம்ப வயசானோடனே முட்டி வலி எல்லா வலியும் வந்துடுது.
இல்ல காரை எடுத்துட்டு வாங்க போவோம்.
நான் என்ன சொல்லுவேன், 5 நிமிஷத்துல போய் சேர்ந்துடலாம், நடந்து போயிடுவோம். ஒரு பிரிட்ஜ்.
கார்லயே கூட்டு வாங்கலாம். எங்க அப்பா கார்ல போனது இல்ல, கூட்டு வாங்க.
சரி எழும்புங்க மாமா, நீங்க கொஞ்சம் லேசா ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நம்ம கிளம்புவோம்.
சரி, வண்டி புக் பண்ணுங்க மருமகனே.
ஆ புக் பண்ணிடுவோம்.
அது வயசாயிட்டு பதில கை காலெல்லாம் வலிக்கு எனக்கு. அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எப்படினாலும் சமாளிச்சுட்டு போயிடுவேன்.
கக்கூஸ்க்கு பக்கத்திலே இருந்து உக்காந்து வந்துட்டாரு பாம்பேக்கு.
எங்க அப்பா அப்படி பண்ணுதாவனா எனக்கு ஏதாவது மிச்சம் பிடிச்சி வாங்கிட்டு வருவாவ. உங்க அப்பா உங்க அம்மைய மாதிரி தின்ன அறுக்கல எங்க அம்மா எங்க அப்பா.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு 5 நிமிஷம் இங்க இருந்து ஹோட்டல் போதுக்கு உன் அப்பை கார்ல போவோம் போல. கார்ல காலை தூக்கி வெக்கிட்டு கார்ல உன் அப்பை காலை அறுத்துருவேன்.
ஏன் இவ்வளோண்டு டோரு சைஸ் டோர்ல உள்ள அந்த கிளாஸ் சைஸ் கூட உங்க அம்மா இல்ல. அவியலுக்கு அந்த இதுல ஜன்னலை திறந்துச்சுன்னா பறந்து ஓடிடுவாவ. எங்க அப்பா இருக்க கூடாது அந்த சீட்ல.
ம் ஆமா ஆமாம்மா ஆமா.
ஆளை பாருங்களா.
உன் அப்பையும் கொண்டுட்டு வந்தா 20 ரூபா கூடைய பெரிய மெப்பில காட்டினாரு பாரு. எங்க பிள்ளைக்கு எதை கூட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. உலகத்துல இல்லாத மூஞ்சும் மோரையும் உலகத்துல இருக்காத அப்பமா செப்புட்டுல அடிச்சு செத்துருவேன் நீலாம்.
மாற தேசம் கிழிச்சிருவி. அதில் அடிச்சுதான் பாருங்களாம், தூக்கிட்டு உங்களை தொங்க விட்டுருவாங்க.
நான் மருமகனே கிளம்பிட்டேன்.
என்னண்ணே எப்போ வந்திய?
நான் காலையில தான் வந்தேன். எப்படி இருக்கிய?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஊர்லலாம் எல்லாரும் எப்படி இருக்காவ?
ஊர் என்ன, ஊர் நல்லா இருக்கு. நல்ல மழை இந்த டைம். வயக்காட்டில் போட்ட நெல் கில்லு எல்லாமே சரியான விளைச்சல் இந்த வருஷம்.
சரி சரி.
கொண்டு வந்திருக்கேன்ல, இது தேங்காயெல்லாம் கொண்டு கொடுத்துருக்கேன்ல.
ஏன் இங்கே தான் என் மவன் கொண்டு வாங்கிட்டு வரானுங்க டெய்லி.
ஏன் அவன் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா இது தோட்டத்தில் விளைஞ்சதில்ல.
உங்கள் மவன் அவ்வளோ எதுவும் சொன்னாலா என்ன?
ஏன் மகா ஆவலாதி எதுவுமே சொல்லலையே.
சொல்லலையா?
அவ என்ன சொல்லுவா? அவ சொல்லுவா, எப்பா எதை செய்யணும் அதை செய்யணுமா இதை செய்யணுமான்ட்டு என் பிள்ளை நல்லா பேசும்.
ஏன் காப்பி போடுறதுக்கு உங்கள்கிட்ட ஃபோன் அடிச்சு தான் உங்கள் மவன் கேட்பாளா?
ஆமாம், என் பிள்ளைக்கு இப்போ காஃபி பிடிக்குமா, சாயா பிடிக்குமா, கடுங்காப்பி பிடிக்குமா? அவளுக்கு பிடிச்சது தானே அவள் பண்ண முடியும்.
ஏன் புருஷனுக்கு எதை பிடிக்கும் அதை தானே பாவா செஞ்சு கொடுக்கணும்.
புருஷனுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் வச்சு கொடுக்க வேண்டியது தானே. உங்கள் பிள்ளைல்ல.
கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி செஞ்சு கொடுக்கணுமா? புருஷனுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்கணுமா?
என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன்? நான் அன்பா பாசமா நான் வந்து எப்படி என் பிள்ளைய தங்கத்தட்டில் தூக்கி வளர்த்தேன் தெரியுமா?
எப்படி வளர்த்தானா வா.
அப்படிதான் என் பிள்ளை ஏன் சொல்லு கேட்கும்.
கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா மாமியார் சொல்லி புருஷன் சொல்ல தான் கேட்கணும். உங்க சொல்ல கேட்கணும்னு கிடையாது.
அப்போ கல்யாணம் முடிஞ்சிட்டுனா அப்போ என் பிள்ளை ஏன் சொல்ல கேட்கவே கூடாது.
என்ன மாமா பேசுறீங்க?
என்னத்துக்கு கேட்கணும் கேட்கேன்?
ஏன் சொல்ல கேட்க கூடாது.
என்ன என்ன மாமா பேசுறீங்க நீங்க?
எனக்கு ஒரு பிள்ளை தான் இருக்கு, பொம்பளை பிள்ளை.
யா ஓஹோ,
என் பிள்ளை என் சொல்ல தான் கேட்கும். என் பிள்ளை வீட்டுக்கு தான் நான் வருவேன்.
என்ன பாருங்க, நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் நீதாம்மா.
உங்க பிள்ளை வீட்டுக்கு
நானும் ஒரே ஒரு பையன்தான். கல்யாணம் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வேலையெல்லாம் மாமியார் தான் செய்யும். மாமியார் எனக்கு இல்லைன்னு மாமனார் நீங்க மாமியார் ரோல் எடுத்திருக்கிய பத்திலா?
என் பிள்ளை என்கிட்ட கேட்டுட்டு என்னோட இஷ்டமும் என் பிள்ளையோட இஷ்டமும் அது எல்லா காரியத்தையுமே செய்யும்.
செய்யணும். அது உங்க வீட்டோட வச்சுக்கிடணும்.
ஆமா.
இது என் பிள்ளை வீடு.
என் வீட்டுல வந்து உங்க பிள்ளை அதிகாரம் பண்ணது கிடையாது.
இது என் பிள்ளைய நான் கட்டி கொடுத்துருக்கோம்னா இது என் பிள்ளை வீடு தானே.
உங்க பிள்ளை வீடுனா அப்ப இங்கேயும் வந்து நீங்க அதிகாரம் பண்ணுவீங்களா?
அதிகாரம் கிடையாது. அப்ப இதுக்கு நீங்க அடக்கி வைப்பீங்களா என் பிள்ளைய?
உங்க பிள்ளைய அடக்கி வைக்கல, புருஷனுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுன்னு தான் சொல்லுது.
நீங்க பேசுறத பார்த்தா என் பிள்ளை இந்த வீட்டுல நல்லா வாழலன்னு நான் நினைக்கேன்.
நல்லா வாழலாம். அவ எங்களை திருக்கி எடுக்கா, என்னையும் என் பிள்ளையும்.
உங்க பேச்ச பார்த்தா என் பிள்ளைய நீங்கெல்லாம் திருக்கிற மாதிரி இருக்கி.
யாரு யாரு யார
நான்
இதை செய்யாத, அதை செய்யாத, அதை கேட்காத, இதை கேட்காத அப்படின்னு பேசிட்டு இருக்கிய.
திருக்குதா? அம்மா ஒரு காப்பி போடுறதுக்கு அப்பங்கிட்ட ஃபோன் பண்ணி தான் கேட்பாளாம் அவ.
ஏம்மா சரி விடுங்க.
இப்படியே பிள்ளை லட்சணமா வளர்த்துருக்காப்ல.
யா ஒரு காப்பி ஒரு அப்பாட்ட கேட்டுட்டு குடிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன
ஏம்மா விடாமா.
என்ன தப்பு இருக்கு?
ஏம்மா இவர்கிட்ட பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்லம்மா.
அப்ப பக்கத்து வீட்டுக்காரன்டையா கேட்கணும்.
நானும்
என்ன நீங்க பேசிட்டு அலையுதிய?
எப்பா
உங்க பிள்ளைய வைக்கிறதா உங்க வீட்டோட வச்சுக்கிடணும்.
ஒழுங்கா இருக்கணுமா இருங்க, இல்லைன்னா என் பிள்ளைய நான் கூட்டிக்கிட்டு போயிருவேன், கூட்டிக்கிட்டு போயிருவேன்.
எப்பா கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போ, வச்சுக்கப்பா, கூட்டிட்டு
ஏ பிரியா,
ஏ அப்பா என்ன பாச்சி? ஆமா, எதுக்கு எங்க அப்பாவை போட்டு ஒரே சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க? ஆ, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இந்த பாரு ஒழுங்கா இருந்துக்க நான் சொல்லிட்டேன். உங்க அப்பன் வந்து 20 ரூபா, இந்த பாரு 20 ரூபா உங்க அப்பன் கூடைய வாங்கிட்டு வந்து
என்ன ஒழுங்கு இல்லாம நீங்க பாத்திய? ஆமா, உங்க அம்மா கூடயே இருக்காவ அப்படிதானே? நாங்க மட்டும் பொம்பளை பிள்ளையா பிறந்தா வீட்டுல இருந்து எல்லாத்தையும் விட்டு உடனே அத்து விட்டு வந்துடணும்.
நான் என்ன சொல்றேன், ஒரு
ஏன் நீங்க அப்ப எழுதி உங்க அம்மையை வெளியே விடுங்க, நானே அப்படா வரந்தான்னு சொல்லியிருக்கேன்.
எப்பல நான் வாண்ட என்ன சொல்லுதேன், நீ வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்ய போறோம், ஒரு சொத்து வாங்க போறோம், ஒரு சீட்டை போட போறோம், ஒரு காரியத்தை செய்ய போறோம்னா உங்க அப்பா கிட்ட நீ ஆலோசனை கேட்கறது வாஸ்தவம்.
ஆமா, சொத்து எடுத்த உடனே எங்க அம்மா எங்க அப்பனை வச்சுதானே முன்ன புடிப்பிய, உங்க அம்மைய வச்சுதான் முடிப்பிய. எதுக்கு இப்படி கதமே நடிக்க கேட்க?
எவ்வளவு நான் வாங்கிட்ட என்ன சொல்லுதேன், நீ டீக்கும் காப்பிக்கும் குழம்புக்கும் பாத்திரம் வளர்க்கறதுக்கும் நான் விம் ஜெல்ல வச்சு கழுவட்டா, ரின் சோப்பை வச்சு கழுவட்டாங்க.
இதுக்கே சுதந்திரம் இல்ல. சொத்து எடுக்க முதல்ல கூட்டு வந்தா அதெல்லாம் ரொம்ப முன்னதான் விட்டுருவிய. என்ன பிராடு?
எப்பல நான் என்ன சொல்றேன், நான் உன்ட்ட என்ன சொல்லுதேன், உங்க அப்பா 20 ரூபா கூடையை தூக்கிட்டு வந்திருக்காரு அசிங்கம்.
அந்த கூடையில உமக்கு என்ன கண்ணுன்னு கேட்க? அந்த கூடையில ஒரு வாழைப்பழத்தை வைக்கலாம், அது ஃப்ரெஷ்ஷா மூடி வைக்கலாம். என்ன மனுஷன் திங்க தரதுல சட்டி சட்டியா?
அந்த 20 ரூபா கூடைக்கு நான் வக்கத்து போய் அந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்னு சொல்லு.
அத வாங்கி தரணும்னு உங்களுக்கு என்ன வந்துச்சா? நீங்க என்னது?
எதுக்கு நீ என்கிட்ட கேட்டியா?
சரி, நீங்க வெங்காயம் கூட ஒரு ஸ்டீல்ல வாங்கி தந்தியப்பா, நானே உங்க கதைக்கு வாரேன்.
என்கிட்ட கேட்டியா? சரி. ஆ
அதுல இவ்வளோ பெரிய ஓட்டை, அதுல சின்ன வெங்காயம் உள்ளதானே விழும்.
அது சென்ஸ் வேண்டாம் உனக்கு. அதுல ஒரு பேப்பரை விரிச்சு அதுக்கு மேல வெங்காயம் போடணும்னு உனக்கு சென்ஸ் வேண்டாம்.
அந்த அளவுக்குலாம் வைக்க வேண்டாம்.
நீ பட்டி காட்டி, அதுக்குதான் பட்டி காட்டி உன்னை நான் மாவடி ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்து
ஓஹோ, அங்க வந்துட்டு கண்ண கண்ண காமிச்சு பொண்ணு சைட் அடிக்க முதல்ல தெரியலையோ பட்டிக்காடுன்னு.
ஓ நான் எங்க அம்மாட்ட 7 மட்டும் சொன்னேன், இந்த பொண்ணு வேண்டான்னு கேட்டுச்சா எங்க அம்மா பிள்ளை நல்லா துடிப்பா பேசுதுல.
அன்னைக்கே இந்த குண்டை எனக்கு வேண்டாம் எங்க அப்பா நிறுத்திருப்பாவ. நான் ஒரு சின்ன சிரிப்புல எங்க அப்பாவுக்கு சம்மதம்னு தோணி.
இங்க பாரு, தேவையில்லாத பேச்சு நீ என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா பேச பழகிக்க.
நான்லாம் தேவையோட தான் பேசுறேன்.
இன்னும் தேவையோட பேசிட்டு இருக்க, ஒற்றை அடி அடிச்சா செத்துருவாப்ல நீ.
ஓஹோ, ஒரு நிமிஷம் பாருங்க.
இங்க பாரு, வாயை மூடிட்டு ஒழுங்கா இருந்துக்க, நான் சொல்லிட்டேன்.
என்னமே என் மேல கைப்படக்கூடாது. எங்க அப்பாவை கூட்டிட்டு நான் போறேன்.
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீ போல போ, தேவை கிடையாது.
எப்பா நீங்க உடனே இங்க வாங்கப்பா.
என்னம்மா ஆயிட்டு?
வரட்டும் இன்னைக்கு உங்க அப்பா உன்னை உண்டு ஆக்கான்னு பாக்க.
வருவான் வருவான், உங்களை விட்டு உண்டு இல்லாம எங்க அப்பா பண்ணுவாவ பாருங்க.
நான் ஆக்குதானே இன்னைக்கு உன் அப்பன்.
என்ன என்ன ஆயிட்டு?
எப்பா ரொம்ப கை நீட்டுதாவப்பா என் மேல.
என் பிள்ளைய எப்படி நீ அடிக்கலாம்?
வாயை மூடிக்கிட்டு இருந்துக்கிடுங்க.
ஏ எதுக்கு இந்த மாதிரி பேசுற?
எனக்கு இவன் வேண்டாம்ப்பா,
ஆமா,
என் பிள்ளை மேல என் கையே பட்டது கிடையாது.
எனக்கு வேண்டாம்ப்பா, எப்பா நீங்க எதுவுமே பேசாம நம்ம போயிருவோம்.
இல்ல வளர்த்து விட்டுருக்கா லட்சணம்.
எனக்கு இவன் வேண்டாம்.
வா, இந்த கூட கூட, ஆமா 20 ரூபா கூட
நான் இருக்கேன், என் பிள்ளைக்கு பிடிச்ச கூட இது.
அவருக்கு கொடுப்பட இல்லப்பா, அவங்க 20 ரூபா கூட வைக்கிறதுக்கு கூட.
போட்டு என்னடியும் நான் உன் உயிர் இருக்க வரை நான் உன்னை காப்பாத்துவேன். வா.
வந்து வாங்கிட்டு வந்திருக்கா. 20 ரூபா கூடையையும் வீட்டுல இருந்துச்சா ரொட்டி உருட்டுறத கட்டையும் மிக்சர் வாட்டிக்க மூடியும். ஏன் எங்க வீட்டுல இல்ல, நாங்களாம் அதெல்லாம் யூஸ் பண்ணல. விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருப்பா, கிறுக்கன்னு நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கா. இனி
என்னம்மாச்சு என்ன?
வேண்டாவே வேண்டான்னு விரட்டி விட்டுட்டேம்மா. என்ன பேச்சு பேசுதா என்கிட்ட?
ஐயா அப்பா அதுக்கு தான் இங்கே வந்தாப்புலையோ?
அதுக்குதான் வந்து என்ன நீ அலறிட்டு போனா பாத்தியா?
ஆ
20 ரூபா கூடைய வைத்த கூடைய வாங்கி தந்துகிட்டு அவனுக்கு பேச்சு தேவை. இந்த பேச்சு அவனுக்கு.
சரி போயிட்டால போட்டோம்.
அதுதான் நான் என்ன சொல்றேன், போவட்டு ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
அங்கே சீரழிஞ்சிட்டு வருவா, அதுக்கு பிறகு தெரியும்.
சீரழிய மாட்டா. அவன் அப்பன் உயிரோட இருக்க போய் தானே அவன் அப்பன் அப்பன்னு சொல்லி தாங்கிட்ட இருந்துகிட்டு என் பிள்ளையான்னு அலறுதான். அதனாலதான் அவன் பொண்டாட்டி அவன் கூட வாழ மாட்டேன்னு ஓடிட்டான்.
பொம்பளை தான் ஒரு வீட்டில் சொல்லி கொடுப்பான்னு கேட்டிருக்கேன். ஆம்பளை இப்படி கோல் மூட்டி பிள்ளை எப்படி இது பிடிச்சி வச்சுட்டு போவானா?
பிறகு உலகத்துல இல்லாத அப்பா. டீ போடணுமா அப்பா, துணி துவைக்கணுமா அப்பா, காய் போடணுமா காய போடணுமா அப்பா, வீடு தூக்கணுமா அப்பா, மாப் போடணுமா அப்பா, அப்பா அப்பான்னு ஏதோ நான் எங்களுக்கெல்லாம் அப்பாவே இல்லாத மாதிரியும் இவளுக்கு மட்டும்தான் விசேஷமா ஒரு அப்பா கிடைச்ச மாதிரியும்.
மனுஷன் ஏன் அவனுக்கு பிள்ளை வளர்க்க துப்பு கிடையாது. ம்
பிள்ளையில நீ பார்த்து பொண்ணைக்க பார்த்து கட்டி வச்சிருக்கா பாரு.
நீனு அவளை தான் கட்டுவேன்னு சொல்லி சொன்னதுனால தானே நான் சரி நம்ம பிள்ளைக்கு பிடிச்சது தான் நம்ம செய்யணும்னு சொல்லி செஞ்சேன். நீ ஏன் தேவையில்லாமல் ஏன்ட்ட இது சாடுத?
விடு, பிறகு பார்த்துக்கிடுவோம் இத.
உனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவள் இப்படி நிலையிலஞ்சி அவளும் அவன் அப்பனும் நிற்பான்னு நான் கண்டுக்கிட்டே இருந்தேன். சாத போனால் போட்டு அங்கே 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 கஞ்சிக்கே வழி கிடையாது. அவ அப்பா இங்கே வந்து நீட்டிகிட்டு இருக்கான், எனக்கு அது உண்டு இது உண்டுன்ட்டு. பேசாமல் சும்மா எப்போ அவன் வாங்கிட்டு வந்து கூடையை பார்த்தேன், 20 ரூபா கூடையை வாங்கிட்டு வந்துட்டு பெருசாக என்னமோ அங்கேருந்து என்னத்தையும் அள்ளி கட்டிட்டு இங்கே வந்திருக்கா மாதிரி பேசினான்.
பண்ணா
20 ரூபா கூடையை அவ அப்பன் அவன் என்னத்துக்கு பிறகு பிள்ளைகையும் அதை தான் சொல்லி கொடுப்பான்.
விடுமா, விடு.
ம் சரி கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்சு நினச்சிக்கா, நீ எதுவும் நினைக்காத.